வணக்கம், இது என் வழி இயற்கை வழி. நான் உங்கள் ராஜம் முரளி. கண்ணுக்கு அடுத்ததான் இப்போ ப்ரொஜெக்டடாக இருக்கிறது எது? மூக்கு. அது எப்படி அழகாக வச்சுக்கலான்றதை நம்ம இப்போ பார்ப்போம். சின்ன குழந்தை ஒன்று பிறந்த உடனே அந்த சில குழந்தைக்கு மூக்கு ஷேப் சரியாக இருக்காது. அதை வந்து என்ன செய்வாங்கன்னா, குளிப்பாட்டும் போது கையில் ஆயில் மசாஜ் பண்ணும்போது நீவி விட்டு நீவி விட்டு அந்த ஷேப்பை வந்து பியூட்டிஃபை பண்ணி சரியாக்கிடுவாங்க. இதே குழந்தை ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆகுது. அந்த டீனேஜ் இஷ்யூஸ்லேருந்து யாருமே தப்பிக்க முடியாது. அது என்னென்னா black heads, white heads, acne and then pimple, இப்படி வந்து மூக்கு நுனியில் சொர சொர சொரன்னு ஆகிடும். இதுக்கு வந்து கரண்ட் டேஸில் என்ன செய்கிறாங்க அப்படின்னாக்கா, black heads remover, white heads ரிமூவர்னு தனியாக வாங்கி பாயிண்டடாக இருக்கும் அது, அதை வச்சு ரிமூவ் பண்ணுறாங்க. அந்த ரிமூவ் பண்ணும்போது போர்ஸ் எல்லாம் சின்னதாக இருக்கிறதெல்லாம் பெருசாகிடுறது. ஸோ பெருசாக ஆகும் பொழுது அந்த பிரச்சனை பெருசாகுது. ஆக்னேவோ பிம்பிள்ஸோ பெருசு பெருசாக வந்து மூக்கு ஷேப்பே மாறிடும். இந்த மாதிரிலாம் செய்யாமல் நீங்கள் வந்து நம்ம இயற்கையை நம்பி நாட்டு தக்காளி அதை வந்து ஜூஸ் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ரெண்டே ரெண்டு ட்ராப் இளந்தளிர் வேப்பலை இளந்தளிரோட ஜூஸ், ரெண்டு ட்ராப் தேன், கால் டீஸ்பூன் கடலை மாவு, இந்த நாலுமா சேர்ந்து கலந்து அது டைலூட்டடாக இருக்கும். அதை வந்து மூக்கு நுனியிலேருந்து மூக்கு ஆரம்பத்துலேருந்து போடலாம். எல்லாம் ஃபுல் மூக்குமாக போட்டு மிச்சம் இருந்ததுன்னா ஹோல் ஃபேஸும் போட்டு ஒரு five to ten minutes wait பண்ணுங்கள். அதுக்கப்புறமா சில்லுன்னு வாட்டரில் நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஆல்டர்னேட் டேஸ் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு ஒரு ஒன் மந்த் கழித்து ஃபேஸை வந்து நீங்கள் மிரரில் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக போர்ஸ் இல்லாமல் மூக்கை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த மாதிரியான ஒரு இயற்கையை நம்பி நீங்கள் கண்டிப்பாக இந்த பிரச்சனையை தீர்த்துக்கலாம். மீண்டும் உங்களை இதே மாதிரியான நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜம் முரளி.